இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வசனத்துக்கு காத்திருப்போம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி நாற்பத்தி ஏழு. அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன், உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். மோசே போன்று நாற்பது நாட்கள் தேவ பிரசன்னத்தில் தேவனோடு கூட பேசுகிற அனுபவத்தையும் அவரிடத்திலிருந்து வார்த்தைகளை பெற்றுக்கொள்வதை நாமும் விரும்ப வேண்டும். தாவீதை போன்று தனிமையில் அவரோடு பேசும்போது நம் மனதிற்கு மகிழ்ச்சியும் சமாதானமும் தைரியமும் எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையும் உண்டாகிறது. நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக அவரே ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகின்றார். தேவனுடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையை ஆளுகை செய்கிறது. அவருடைய கட்டளைகள் நம்மை நித்தமும் வழி நடத்துகின்றது. அவரோடு நெருங்கிய தொடர்பு ஏற்படுத்துகின்றது. தேவனுடைய வார்த்தையின் மூலமாக கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே நமக்கும் உண்டாயிருக்கிறது. அதை பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு நாளும் ஆசைப்படுவோம். அதிகாலையில் அவருடைய சமூகத்தில் காத்திருப்போம். அவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு அவரோடு உள்ள ஐக்கியத்தை இன்னும் அதிகமாய் வளர்த்து கொள்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, அதிகாலையில் எழுந்து உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து உம்முடைய வசனத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நீர் அனுகிரகம் செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.